வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்து, இந்து கிளம்பிட்டியா? லேட் ஆகுது. என்னைய காலையில வெள்ளன கிளம்ப சொல்லிட்டு இவ இன்னும் கிளம்பாம இருக்கா. இந்து கிளம்பிட்டியா?
ஆ இதோ வரேன்.
எவ்வளவு நேரம் நித்தி வெயிட் பண்ணணும்? லேட் ஆகுது, வேமா வா.
ஆ இதோ கிளம்பிட்டேன் ஹரி, கிளம்புவோமா?
ஏடி இந்து, என்னைய வேமா கிளம்ப சொல்லிட்டு நீ இவ்வளவு நேரம் ஆக்குற. ம், நீ தானே ஹாஸ்டலுக்கு வேமா போகணும்னு சொன்ன. அப்ப நேரமே எந்திரிச்சு வேமா கிளம்ப வேணாமா?
ஹே இல்லைப்பா, நான் ட்ரெஸ்லாம் எடுத்து பேக் பண்ண லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். சரி வாங்க கிளம்புவோம். எம்மாடி இந்து, அதுங்குள்ளேயும் கிளம்பிட்டியா? ஏண்டா கண்ணு, ஒரு நாள் இருந்து கூட போலாம்ல, இப்பதான் வந்த உடனே கிளம்பணுமா?
ஏமா
டேய் நீ சும்மா இருடா. ஏம்மா இந்து, இப்பயே ஹாஸ்டலுக்கு போகணும்னு எதுவும் அவசியமா என்ன? இன்னும் ரெண்டு மூணு நாள் கூட இருந்துட்டு போலாம்ல. நீ வந்த பிறகுதாம்மா இந்த வீடு கலகலன்னு இருந்துச்சு. இனி பார்த்தீங்கன்னா இவன் வேலை வேலைன்னு ஓடி போயிடுவான், உங்கள் மாமாவும் கம்பெனி கம்பெனின்னு ஓடிடுவார். நான் ஒத்தேல இருக்கணும் இந்த வீட்டில். நீ என் கூட இருந்தீன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். எம்மாடி இந்து, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட போயம்மா. ஹாஸ்டலில் என்ன உடனேவா கூப்பிட போகிறாங்க? ஹாஸ்டலில் தானே தங்கியிருக்க. ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறதுக்கு அத்தை வீட்டில் இருக்கக்கூடாதா?
ஏமாய் சொன்னா புரிஞ்சுக்கம்மா. அவ இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், ஹாஸ்டல்ல இருந்தாலும் ஒண்ணுதான். மேடம் என்ன இப்ப சாதாரணமான ஆளா? இன்டீரியர் டிசைனர் வேற ஆயிட்டாங்க. என் யாரும் பிஸியா இருப்பாங்க. உன் கூட உட்காந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்க போது எங்களை போய் அவங்க கிட்ட போக சொல்லி தெரியுது. ம், அவளும் அப்படித்தாம்மா, பிஸியாவே தான் சுத்துவா.
அத்தை ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. நான் ஹாஸ்டலில் இருந்தா என்ன, இங்கே இருந்தா என்ன? உங்களுக்கு எப்போ என்னை பார்க்கணும் தோணுதோ ஒரு கால் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக இங்கே வந்துடுவேன். சரியா அத்தை?
ஆமாம்மா கேட்டுக்கோ, ஃப்ரீயா இருந்தாங்கன்னா வருவாங்க, நல்லா கேட்டுக்கோ.
ஹரி, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. தே இப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க அத்தே, அப்புறம் எனக்கு போகவே மனசு வராது. இப்படி சோகமாக இருந்தால் எப்படி நான் நிம்மதியாக வேலை பார்க்க முடியும் சொல்லுங்கள்? ம், உங்களுக்கு தோன்றப்ப கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன் அத்தே, கவலையே படாதீங்க. ம்
ஆமாம்மா, இப்பெல்லாம் அவங்க சாதாரணமான ஆள் கிடையாதுமா. இன்டீரியர் டிசைனர் நம்ம ரெசார்ட்டுக்கே கூட அவங்க தான் இப்பெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
ஆமாம் அத்தே, நம்ம ரெசார்ட்டுக்கே நான் தான் இன்டீரியர் டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறேன் அத்தே, don't feel. சரி அப்படின்னா நான் போயிட்டு வரவா அத்தே? சரிம்மா இந்த கண்ணு, பார்த்து போயிட்டு வா. சுதானமாக இருத்தா, டயத்துக்கு சாப்பிடு, உடம்ப பார்த்துக்க என்ன. சரிங்க தே, நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஆள் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்துடாதீங்க. சரிம்மா இந்த கண்ணு. சரிங்க தே, அப்போ நாங்கள் கிளம்புறோம். மாமா வந்தாருன்னா சொல்லிடுங்க. சரிம்மா நான் சொல்லிடுறேன்.
மேடம் வாங்க, பேசிட்டே இருந்தா இப்படி டைம் ஆச்சுல, வேமா வா போவோம்.
ஆ இந்த வந்துட்டேன் ஹரி.
ஹே இந்து, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? வர மண்டே நம்ம கம்பெனில மீட்டிங் இருக்கு, மறந்துடாத. அதோட நம்ம ரெசார்ட்டுக்கு என்னென்ன தேவையான ஃபெசிலிட்டிஸ், என்னென்ன டிசைன் பண்ண போறோம், இன்டீரியர் டிசைன்லாம் எப்படி அப்படிங்கிறத பத்தி அவங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி வேமாவே பூமி பூஜை போட்டணும்.
Don't worry Hari, எல்லாமே நோட்ஸ் எடுத்து சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணி எல்லாமே பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சாச்சு. ப்ரெசன்டேஷனுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, எல்லாமே கரெக்டாக நடக்கும்.
ஓகே இந்து, அதை நினச்சாதான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. எல்லாம் நல்லபடியாக முடியணும்.
ஏன் ஹரி, அவங்கள நம்ம ஹோட்டலில் வச்சே மீட் பண்ணலாமே, எதுக்கு நம்ம கம்பெனிக்கு வந்து மீட்டிங் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்ல பில்டர்ஸாக கூட நீங்கள் பிடிச்சிருக்கலாம்.
என்ன இந்து இப்படி சொல்லிட்டேன்? இது என்னோட ரொம்ப நாள் ட்ரீம் ப்ராஜெக்ட் இந்து. நான் இதை போய் யாராவது சாதாரண பில்டர்ஸ்ல கொடுப்பேனா? இவங்க தான் south side number one builders. So அதனால தான் அவங்க கையில் இதை ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். ஓகே, அது மட்டும் இல்லை இந்து, இவங்க சவுத் சைடு கட்டின ஹோட்டல் ஒன்று நல்ல பிரம்மாண்டமா இருந்துச்சு பார்த்துக்கோ. அதை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த கொடுத்தா நான் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டை இந்த பில்டர்ஸ்ல தான் கொடுக்கணும்னு. ஸோ அதனால தான் இப்போயும் அவங்கள நான் நெட்லேயே கான்டாக்ட் பண்ணி எல்லாமே செல் மொபைல்லேயே முடிச்சு இப்போ அந்த பில்டர்ஸ்ல நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு என்ன ஒரு இதுனா, அந்த பில்டர்ஸை நம்ம பிடிச்சாச்சு. இப்போ அவங்க கிட்ட நம்ம கொடுக்குற பிரசன்டேஷனை வச்சு தான் அவங்க நமக்கு பண்ணலாமா வேணாமாங்கிறத அவங்க டிசைட் பண்ணுவாங்க. எனக்கு அதை நினைச்சாதான் கொஞ்சம் பயமாவே இருக்கு. பயமா இல்லை, கொஞ்சம் பதட்டமா இருக்கு, அவ்வளவுதான்.
நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத ஹரி, எல்லாம் கரெக்டாக தான் நடக்கும். Don't feel. ஆமாம் ஹரி, வர்ற ஆர்கிடெக்ட்டுக்கு இங்கிலீஷ் தெரியுமா இல்லை அதுக்கு தமிழ் டிரான்ஸ்லேட்டர் எதுவும் வைக்கணுமா?
ஹே இந்து, வர ஆர்கிடெக்ட்டுக்கு தமிழ் ஆல்ரெடி தெரியும். ஸோ நம்ம எந்த டிரான்ஸ்லேட்டரும் வைக்க தேவையில்ல. ஓகே மேடம், உங்க ஹாஸ்டல் வந்துருச்சு, நீங்க இறங்கி போயிட்டு வாங்க, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி ஹரி, பாய். ஷபா, ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஏதாவது வேலை இருந்தால் பார்ப்போம். பேசாமல் இந்த மொபைலையும் சைலண்ட்டில் போட்டுட்டு படுப்போம். இல்லைன்னா ஏதாவது கம்பெனி மெசேஜ் டொயிங் டொயிங் டொயிங்னு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஐபேண்டு போட்டு தூங்குறது நல்லா தான் இருக்குது. நிம்மதியாக தூங்கி எந்திரிப்போம். ஷபா, தூங்கி எந்திரிச்சு இந்த டயர்டு போக மாட்டேங்குதுப்பா. ஷே, இது என்ன இத்தனை மிஸ்டு கால்ஸ் வந்திருக்கு? யாரோட நம்பரு புதுசாக இருக்கே. ஹலோ, யார் பேசுகிறீங்க?
ஹலோ மேடம், உங்கள் பேர் இந்துவா?
ஆ, நான் இந்து தான் பேசுகிறேன். நீங்கள் யார்?
மேடம், நான் ஊட்டி ரெசார்ட்டோட மேனேஜர் பேசுகிறேன். உங்களை நேரில் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு எங்கள் எம்டி சார். உங்களால் கொஞ்சம் வந்துட்டு போக முடியுமா?
என்ன விஷயம் சார், எதுக்காக பார்க்கணும்?
இல்லை மேம், நீங்கள் இன்டீரியர் டிசைனர் தானே?
ஆ, நான் இன்டீரியர் டிசைனர் தான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, நாங்கள் நெட்டில் சர்ச் பண்ணதில் உங்களோட இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் எங்கள் எம்டி சாருக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் அவர் உங்களை காண்டாக்ட் பண்ணி பேச சொன்னாங்க. உங்களால் வந்து எங்கள் எம்டி சாரை மீட் பண்ண முடியுமா?
ஓ அப்படியா, சரி ஓகே சார், நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். என்னைக்கு வரணும்னு சொல்கிறீங்களா?
வர மண்டே வந்து பார்க்க முடியுமா? ஏன்னா அன்றைக்கி தான் எங்கள் சார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார், அதனால தான்.
ஓ அப்படியா, எனக்கு மண்டே வேறு ஒரு ஷெட்யூல் இருக்கே சார்.
ப்ளீஸ் மேம், எங்கள் எம்டி சாரை மேர் நேரில் மீட் பண்ணுறதே ரொம்ப அதிசயம். நாங்களே அவர் அதிசயமாக தான் பார்ப்போம். ஸோ வேறு டேட்டில் நாங்களாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ப்ளீஸ் மண்டே வந்துடுங்க. Okay, thank you.
என்ன வச்சுட்டாரு? சரி பார்ப்போம். ம், ஃபஸ்ட்டு போய் ரெஃப்ரெஷ் ஆகும்.
கடவுளே, இன்னைக்கு மீட்டிங் நல்லபடியாக முடியணும்ப்பா. இந்த இந்து வேற கிளம்புனாலா என்னன்னு தெரியல. சரி, அவளுக்கு ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம். என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, இவ எடுக்கவே மாட்டேங்கிறா. எங்க இருக்கானே தெரியலையே.
என்ன ஹரி கால் பண்றான்? ஹலோ ஹரி சார், சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன இந்து மேடம், உங்க பேச்செல்லாம் ஒரு டைப்பா இருக்கு, எங்க இருக்கீங்க?
ஹே ஹரி, நான் இப்போ எங்க இருக்கேன்னு சொன்னா நீ சாக் ஆயிடுவ.
ஏய், அப்ப எங்க தானே இருக்க சொல்லு.
நான் இப்போ ஊட்டி ரெசார்ட்ல இருக்கேன் ஹரி.
என்னது ஊட்டி ரெசார்ட்ல இருக்கியா? ஏய் இந்து, நான் சொன்னேன்ல போன வாரமே மண்டே மீட்டிங் இருக்கு மறக்காம வந்துருன்னு. நீ இப்ப அசால்ட்டா ஊட்டியில இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஹே அது இல்லைப்பா, ஊட்டி ரெசார்ட்ல எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, இங்கே இன்டீரியர் டிசைனரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னால் அவாய்ட் பண்ண முடியல, அதனால தான் வந்துட்டேன்.
அப்ப எப்பதான் வருவேன்? வருவியா இல்ல வர முடியாதா?
ஹே எப்படியா நான் ஏழு மணிக்குள்ளே வர பார்க்குறேன்ப்பா, ப்ளீஸ்.
சரி, உன்னோட பிசினஸ்க்காக நீ போயிருக்க, அதையும் குறை சொல்ல முடியாதுல்ல. சரி பார்த்துட்டு வா, லேட் ஆனாலும் பரவாயில்ல, கார் அனுப்பணும் சொல்லு, நான் அனுப்பி விடுறேன். ஓகே?
ஹே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்களே காரில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. நான் சீக்கிரமே வந்துடுறேன் என்ன?
ஓகேம்மா, பார்த்து முடிச்சுட்டு சேஃப்டியா வா. சரி பாய்.
Okay bye Hari. என்ன இன்னும் இந்துமாவை காணுமே, மணி ஏழரையா போகுது, ஏழு மணிக்கெல்லாம் வந்துருவான்னு சொன்னா. எப்பா ஹரி, ஹரி.
என்னம்மா என்னாச்சு?
எப்பா ஹரி, இந்துமா ஏழு மணிக்கெல்லாம் வரேன்னு சொன்னா மணி ஏழரையா போகுது, இன்னும் ஆளை காணுமே, பயமா இருக்கே. ஒரு ஃபோனை கூட போட்டு கேளுப்பா.
அம்மா ஃபீல் பண்ணாதீங்கம்மா, நானும் அப்பா வந்து கால் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவ காலை பிக் பண்ண மாட்டேங்கிறா, எதுவும் டிராவல் இருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் எடுக்க மாட்டேங்கிறா. வந்துருவா, வெயிட் பண்ணுங்க.
இன்னொரு தடவை கூப்பிட்டு பாரேன்ப்பா.
ம், நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, போருங்க, உங்க முன்னாடியே கால் பண்றேன். பாருங்க, இப்போ உங்க மருமக ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, நான் என்ன பண்ணேன் சொல்லுங்க.
சரிப்பா, அப்படியே விட்டுறாம அடிக்கடி ஃபோன் போட்டு பாருப்பா. பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன செய்யறது, நம்ம தானே ஃபோன் போட்டு கேட்கணும்.
ஆமா சரிம்மா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா கார் சத்தம் கேட்குதுப்பா, ஒருவேளை இந்துமா வந்துட்டாலோ?
இல்லம்மா, அந்த பில்டர்ஸ் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கம்பெனியில் வச்சிருந்த மீட்டிங் அப்பா வீட்டுக்கு மாத்திட்டார்ல, அதான் வந்திருப்பாங்க. வாங்க, அவங்களை போய் நம்ம welcome பண்ணுவோம். ஹாய் மிஸ்டர் சஞ்சய், வாங்க, welcome to our home. Hi Hari, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லாதாம்மா இருந்தது. சரி வாங்க சஞ்சய், வீட்டுக்குள்ள போய் பேசுவோம், உள்ள வாங்க.
ஆமாப்பா, வாங்க உள்ள போவோம்.
இதோ வரேம்மா, போவோம்.
சரிப்பா, நீங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
இல்லைம்மா இருக்கட்டுங்கம்மா.
அப்பா சஞ்சய், எப்படி இருக்க? பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லையாப்பா சஞ்சய், நீங்க நார்த் சைடு இருந்தாலும் தமிழ் நல்லாவே பேசுறீங்களே.
அப்பா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருநெல்வேலி தான்ப்பா. படித்தது சென்னையில் படித்தேன். அப்புறம் ஜெய்ப்பூரில் போய் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்தேன். அப்புறம் அதுவே எனக்கு கை கொடுத்து இப்போ நான் ஒரு என்னோட பேர் வெளியில் தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா பரவாயில்ல, அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அட நீங்கள் திருநெல்வேலியா? அப்போனா என்ன ரொம்ப நெருக்கமாயிட்டோம். எங்கள் அத்தையும் திருநெல்வேலி தான். ஓ அப்படியா?
ஆமாப்பா, உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
எனக்கு அப்பா இல்லைம்மா, அம்மா மட்டும்தான். அவங்கள மேக்ஸிமம் தனியாக விட்டுட்டு வர மாட்டேன். அதனால தான் நான் வெளியூருக்கு வந்து எந்த வேலையும் பார்க்கறதில்ல. மேக்ஸிமம் வெளியூர் வேலையாக இருந்தால் நான் அவாய்ட் பண்ணிடுவேன்.
ஆனால் கருணாகரன் மூலமாக என்கிட்ட பேசுனதுனால என்னால் மறுக்க முடியலை. ஸோ அதனால தான் இங்கே வர்றதுக்கு ஓகே சொன்னேம்மா. எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆரம்ப கட்ட வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு இங்கே இருந்துட்டு அடுத்து எங்கள் இன்ஜினியர் யாரையாவது ஒருத்தரை இங்கே பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பலான்னு இருக்கேம்மா.
ஏப்பா சஞ்சய், உன் வேலை முடிய வரைக்கும் நீங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்கிக்கலாமே. உங்க அம்மாவையும் கூட இங்க கூப்பிட்டு வந்து வச்சுக்கலாம்ல. உங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரு பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல.
ஓகே அங்கிள், ரொம்ப thanks uncle. நீங்கள் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன் சஞ்சய். ஆ okay Hari, you carry on. Indu ஏன் இத்தனை தடவை கால் பண்ணியும் காலை பிக் பண்ண மாட்டேங்கிறா? ஸோ அவளுக்கு என்னமோ ஆயிருக்குமோ? எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கே, அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமோ?
Hello Hari.
Hey hello Nithi, உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? Are you all right?
Sorry Hari, நான் மொபைலை வைப்ரேஷனில் போட்டிருந்தேனா அதான் கவனிக்கல. I am really sorry.
சபாடா.
இங்கே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்குது ஹரி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். ம்
ஆ ஓகே இந்து, சஞ்சய் எல்லாம் வந்தாச்சு, நாங்கள் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம், நீ வா. ம் நான் கால் கட் பண்ணுறேன்.
சபா, ஒரு வழியாக வந்தாச்சு. வர வர ஊட்டி கூட நம்ம சென்னை மாதிரி அப்படியே சூடாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன எரிச்சல், ச்சே, கண்ணவே திறக்க முடியலப்பா. சரி, நம்ம பின்வாசல் வழியாக போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போவோம்.
வாடா இந்துமா, என்ன வழியில நிறைய டிராஃபிக்கா?
ஆமாம் மாமா, ரொம்ப டிராஃபிக் ஆகி போச்சு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம்.
சரிம்மா வா, வந்து உட்காரு, ரொம்ப களைச்சு போயிருக்க பாரு. எப்பா சஞ்சய், இவ தான்ப்பா என் மருமக இந்து. இவ தான் நம்ம ரிசார்ட்டோட இன்டீ இன்டீரியர் டிசைன்லாம் பண்ண போறா.
ஹே இந்து.
ஹலோ சஞ்சய் சார், நீங்களா? எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹே இந்து, உனக்கு சஞ்சய் ஆல்ரெடி தெரியுமா?
ம் தெரியுமே, பாட்டி வீட்டுக்கு எதிர் வீடு தான் சாரோட வீடு. நான் பாட்டி ஊருக்கு போகிறப்பெல்லாம் இவரை பார்த்துருக்கேன், அவ்வளவுதான்.